விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்துப் பார், முடியாதது என்று ஒன்றும் இல்லை. என்ன மட்டும் ஏன் கடவுளை இப்படி சோதிக்கிற அப்படின்னு கடவுளை திட்டாதீங்க. God is not punishing you. He is preparing you. Trust his plan, not your pain. அதாவது கடவுள் உன்னை தண்டிக்கல, உன்னை தயார்படுத்துகிறார். வாழ்க்கைனா பல வழிகள் இருக்கத்தான் செய்யும். கடவுளை விசுவாசமாக உண்மையாக நம்பு, அவர் உனக்கு ஒரு நல்வழி காட்டுவார். நீ கேட்கிறத கொடுக்க மாட்டார், உனக்கு எது நல்லதோ அதை கொடுப்பார். வேறு யாரிடமும் இல்லாத தனித்தன்மை உன்னிடம் உள்ளது என்று நம்பு. ஏனென்றால் உன்னை போல் வேறொரு நகல் இந்த உலகில் கிடையாது. உன்னை போல் நீ மட்டுமே. எதுவுமே சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் வாழ்க்கை. உனக்கு மேல உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். இவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான் அப்படின்னு நினைச்சிட்டே வாழ்றோம். ஆனா உண்மையில ஒருத்தனும் நம்மளை பத்தி நினைக்கிறதே இல்லை. அதுதாங்க உண்மை. வாழ்த்தி பேச முடியலனாலும் தாழ்த்தி பேசுறத குறையுங்க. வாழ்க்கையில நீங்க உயர்ந்துடலாம். இழந்து நிற்பது கூட முட்டாள்தனம் அல்ல. இழந்ததை எண்ணி இருப்பதையும் இழப்பதும் தான் முட்டாள்தனம். புலம்புவதினால் எதுவும் மாறப்போவதில்லை. உனக்கு நீயே மாறுதல், உனக்கு நீயே ஆறுதல். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாயிருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். நம் ரகசியத்தை அடுத்தவர் மனதில் புதைத்தால் பல கிளைகளோடு அது முளைக்கும். அதனால மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் வளரும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எப்போதும் உங்ககிட்ட இருக்க ரெண்டு விஷயம் இருக்கணும்: மௌனம் மற்றும் புன்னகை. பிரச்சனைகளை தீர்க்க புன்னகை, பிரச்சனைகளை தவிர்க்க மௌனம். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்த அனைத்தையும் திரும்ப கொண்டு வரும் ஆற்றல் தன்னம்பிக்கை மட்டுமே இருக்கு. ஒரு வாயில் முடிந்திருந்தால் பல வாயில்கள் திறந்திருக்கும் என்பார்கள். மூடியிருக்கும் அந்த வாயிலுக்காக அழுது கொண்டிருந்தால் திறந்திருக்கும் பல வாயில்கள் கண்ணுக்கு தெரியாமலே போய்விடும். வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. நம்ம பின்னாடி பேசுறவங்களுக்கு வாழ்க்கையில காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம முன்னாடி என்னைக்குமே போக முடியாது. நம்ம பின்னாடி பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க. நீங்க வெற்றி அடைவதை உங்களை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. உடைந்து போக 1000 காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை. முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. அதாவது லிஃப்ட்ல போறவனுக்கு தகுதி அதிகமாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு படியா ஏறி போறவனுக்கு தான் அனுபவம் அதிகமாக இருக்கும்.
விலைக்கு கிட்டாது, விரும்பியும் தரும் திரும்பாது. நம் கையில் அடங்காதது காலம் மட்டும்தான். நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில் காலம். உன் பயணத்தை வேண்டுமானால் காலம் முடிவு செய்யலாம். பாதையை தீர்மானிப்பது நீயாக இரு. கஷ்டப்படுகிறவன் கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவன் கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன் கிட்ட தோல்வி என்பதே இருக்காது. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அது உங்கள் மதிப்பை உயர்த்தும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம். கடமையை செய்தால் அது வெற்றி, கடமைக்கு செய்தால் அது தோல்வி. ஒரே ஒரு குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. வெற்றி கிடைக்காமல் போய்விடுமா? அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.